அழகிய மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது மரகதபுரம் கிராமம். பசுமையான வயல்வெளிகளும் ஆர்ப்பரிக்கும் சிற்றாறுகளும் அடர்ந்த வனப்பகுதியும் இந்த கிராமத்தை ஒரு சொர்க்கபுரியாக காட்டியது. ஆனால் இந்த அமைதியான கிராமத்தின் எல்லையில் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு சிறிய குடிசையில் வசித்து வந்தாள் காத்யாயினி என்ற வயதான சூனியக்காரி. காத்யாயினி பார்ப்பதற்கு மற்றவர்களைப் போல் இல்லை. அவளுடைய சுருக்கங்கள் நிறைந்த முகத்தில் கூர்மையான கண்கள் ஒளிர்ந்தன. நீண்ட வெண்மையான கூந்தல் காற்றில் அலைபாய்ந்தது. அவள் எப்போதுமே கருப்பு நிற ஆடையை அணிந்திருப்பாள். கையில் ஒரு மரத்தாலான கைத்தடியை வைத்திருப்பாள். கிராமத்து மக்கள் அவளை பற்றி பலவிதமான கட்டுக்கதைகளை சொல்லிக் கொண்டனர். இரவில் அவள் மந்திரக்கோலை வீசி நிலவை மறைத்து விடுவாள் என்றும், பறக்கும் பாயில் அமர்ந்து வெகு தூரம் சென்று வருவாள் என்றும் பயந்தனர். சிறு பிள்ளைகள் அவளுடைய பெயரைச் சொன்னாலே நடுநடுங்கிப் போவார்கள். ஆனால் உண்மையில் காத்யாயினி அப்படியானவள் இல்லை. அவள் இயற்கையை நேசித்தாள். காட்டில் கிடைக்கும் மூலிகைகள், மரப்பட்டைகள், வேர்கள் ஆகியவற்றைப் பற்றி அவளுக்கு அபாரமான அறிவு இருந்தது. எந்த நோய் வந்தாலும் அதற்கு ஏற்ற மருந்துகளை தயாரிப்பதில் அவள் கைதேர்ந்தவள். யாராவது காயம் பட்டாலோ உடல் நலம் சரியில்லாமலோ அவளுடைய குடிசைக்கு வந்தால் அவள் அன்போடு அவர்களுக்கு உதவி செய்தாள். ஆனால் அவளுடைய வினோதமான தோற்றமும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்வதும் அவளை மக்களிடமிருந்து தூரமாக்கியது. யாரும் அவளை புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை. ஒரு கோடை காலத்தில் மரகதபுரத்தில் ஒரு கொடிய நோய் பரவியது. முதலில் சிலருக்கு காய்ச்சல் வந்தது. பிறகு அது வாந்தியாகவும் வயிற்றுப்போக்காகவும் மாறி பலவீனப்படுத்தியது. கிராம வைத்தியர் எவ்வளவோ முயற்சி செய்தும் நோயை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் பலர் இறந்து போயினர். கிராமமே சோகத்தில் மூழ்கியது. வீடுகளில் அழுகுரல்களும் மரண ஓலங்களும் கேட்டன. கிராம தலைவன் பஞ்சாயத்தை கூட்டினார். எல்லோரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த வயதான பெரியவர் ஒருவர் மெதுவாக பேசினார். ஒருவேளை காத்யாயினியிடம் இதற்கு மருந்து இருக்கலாம். அவள் பலவிதமான மூலிகைகளைப் பற்றி அறிந்திருக்கிறாள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். முதலில் எல்லோரும் தயங்கினர். சூனியக்காரியிடம் உதவி கேட்பதா என்று யோசித்தனர். ஆனால் வேறு வழியில்லாததால் கிராம தலைவன் தைரியமான நான்கு இளைஞர்களை காத்யாயினியை போய் பார்க்கும்படி கட்டளையிட்டார். அந்த இளைஞர்கள் பயந்தபடி காத்யாயினியின் குடிசையை நோக்கி நடந்தார்கள். காடு அமைதியாக இருந்தது. ஆனால் அவர்களின் மனதில் ஒருவித கலக்கம் நிலவியது. குடிசையை அடைந்ததும் கதவை தட்ட அவர்கள் தயங்கினர். ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவை தட்டினர். உள்ளிருந்து அமைதியான குரல் கேட்டது. யார் அது? இளைஞர்கள் நடுங்கிய குரலில் தாங்கள் கிராமத்தில் இருந்து வந்திருப்பதாகவும் அங்கு நோய் பரவியிருப்பதாகவும் கூறினர். சிறிது நேரம் கழித்து கதவு திறந்தது. காத்யாயினி அவர்களை அமைதியாக உள்ளே அழைத்தாள். அவர்கள் குடிசையின் உள்ளே சென்றதும் ஆச்சரியப்பட்டனர். அது அவர்கள் நினைத்தது போல் இருட்டாகவும் பயங்கரமாகவும் இல்லை. மூலிகைகளின் நறுமணமும் உலர்ந்த பூக்களின் வாசனையும் அந்த இடத்தையே நிறைத்திருந்தது. அடுப்பில் மூலிகைகள் கொதித்துக் கொண்டிருந்தன. இளைஞர்கள் காத்யாயினியிடம் கிராமத்தின் நிலையை கண்ணீருடன் விவரித்தனர். காத்யாயினி அவர்களின் பேச்சை கவனமாக கேட்டாள். பிறகு அமைதியாக சொன்னாள், வருந்தாதீர்கள். இயற்கையின் கையில் எல்லா பிரச்சினைக்கும் தீர்வு உண்டு.
அவள் தன்னுடைய மூலிகை கூடாரத்திலிருந்து சில வினோதமான இலைகளையும் வேர்களையும் எடுத்து வந்தாள். அவற்றை எப்படி அரைக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்று விளக்கினாள். மேலும் சில உணவு முறைகளையும் அறிவுறுத்தினாள். இளைஞர்கள் அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு திரும்பினர். கிராம மக்கள் முதலில் தயங்கினாலும் வேறு வழியில்லாததால் காத்யாயினி கொடுத்த மருந்துகளை பயன்படுத்தத் தொடங்கினர். ஆச்சரியம்! சில நாட்களிலேயே நோயின் தீவிரம் குறையத் தொடங்கியது. காய்ச்சல் விட்டது. பலவீனமானவர்கள் மெல்ல மெல்ல தேற ஆரம்பித்தனர். இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. கிராமம் முழுவதும் நிம்மதி பெருமூச்சு விட்டது. கிராமத் தலைவன் தன்னுடைய மக்களுடன் காத்யாயினியின் குடிசைக்குச் சென்றார். அவர்கள் அவளுடைய கால்களில் விழுந்து நன்றி தெரிவித்தனர். காத்யாயினி அவர்களை மென்மையாக தூக்கிவிட்டு சொன்னாள், நான் ஒன்றும் செய்யவில்லை. இயற்கையின் சக்தியே உங்களை காப்பாற்றியது. நாம் அதை மதிக்கவும் பயன்படுத்தவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாள் முதல் மரகதபுரம் கிராமத்து மக்களின் மனதில் காத்யாயினியை பற்றிய பயம் முழுவதுமாக நீங்கியது. அவர்கள் அவளை ஒரு சூனியக்காரியாக அல்ல, ஒரு ஞானியாகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் பார்க்கத் தொடங்கினர். அவளுடைய தனிமை முடிவுக்கு வந்தது. கிராமத்தில் எந்த பிரச்சினை என்றாலும் அவர்கள் அவளிடம் ஆலோசனை கேட்க வந்தார்கள். காத்யாயினியும் தன்னுடைய அறிவையும் அனுபவத்தையும் அவர்களுக்கு பகிர்ந்தளித்து உதவினாள். இயற்கையோடு இணைந்து வாழ்வதன் முக்கியத்துவத்தை அவள் அவர்களுக்கு உணர்த்தினாள். மரகதபுரம் மீண்டும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு அழகான கிராமமாக மாறியது. காத்யாயினி என்ற சூனியக்காரி உண்மையில் அந்த கிராமத்தின் பாதுகாவலியாக விளங்கினாள். இந்த விரிவான கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது மாற்றங்கள் அல்லது சேர்க்கைகள் வேண்டுமா? தயங்காமல் கேளுங்கள்.